மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் குருபகவானுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விபரீத ராஜயோகத்தின் மூலமாக கிடைக்கிறது. ஏனெனில் செவ்வாய் பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் குருவுடன் இணையும் போது பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை பதிமூன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரை தனஸ்தானம் பலமாக மாறுகிறது. எனவே இந்த நேரங்களில் பல அதிரடியான நன்மைகள் நிறைந்த விஷயங்களை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ராசியின் அதிபதியாகவும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கின்றார் செவ்வாய். ராசியின் அதிபதி செவ்வாய் குடும்பஸ்தானத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் உடன்பிறந்தவர்களுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த போராட்டங்கள் விலகும். அந்நியோன்னியம் மேலோங்கும். பல்வேறு விதங்களான குடும்பம் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகுகிறது. பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் மறைகிறது. மேலும் ஏதேனும் ஒரு காரணத்திற்காக பல தடைகளை சந்தித்து வந்த நிலை மாறுகிறது. நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. உத்தியோகம் ரீதியாக எந்த முயற்சிகளை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். அவற்றில் வெற்றிகள் உண்டு. புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட எதுவாக இருந்தாலும் அவற்றில் கண்டிப்பாக வெற்றிகளை பெறுவதற்கான சூழ்நிலைகள் பலமாக உண்டு. வெளிநாட்டிற்கு வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்யக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டில் புதிய வேலைவாய்ப்புகள் இனிதாக கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடி உத்தியோகம் சார்ந்த சலுகைகள் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக கிடைக்கும். சக பணியாளர்கள், கீழ்நிலையில் உள்ளவர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய போக்கும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. தற்காலிக பணியிலிருந்து நிரந்தர பணி கிடைப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோக வாய்ப்புகள் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் ரீதியான பணிச்சுமை என்பது குறையும். உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நியாயமான சலுகைகள் கண்டிப்பாக உங்களை தேடி வரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் துணிந்து பல முடிவுகளை எடுக்கலாம். பெரிய அளவில் சிக்கல்களை சந்தித்து வந்த சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்களை பலமாக சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. பல்வேறு காலகட்டங்களில் தேவையில்லாத அலைச்சலையும் வீண்விரய செலவுகளையும் சுமந்து வந்த தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான பணிகளில் இப்போது மிகச்சிறப்பான மாற்றங்களை குரு மற்றும் செவ்வாயின் சேர்க்கை காரணமாக ஏற்படக்கூடிய குருமங்களயோகத்தால் விபரீதராஜயோகத்தால் மிக பலமான முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கிறது.
நீங்கள் நினைத்தபடியே புதிய தொழில் துவங்குதல், மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் கிடைத்தல் போன்ற அனைத்துமே மிகச்சிறப்பாக ஏற்படக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதில் கடுகளவும் சந்தேகமில்லை. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் மிகச்சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் அதீதமாக கிடைக்கும். உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகளும் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்களின் எண்ண ஓட்டங்களை அறிந்து உங்களுடைய செயல்பாடுகளை பன்மடங்கு முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றுவதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் நீங்கள் எதிர்பார்த்த கட்சியின் முன்னேற்றமும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் அரசியல் துறையில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு அதிபதியான புதன் உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் சூரிய புதாதிபத்தியோகம் புதசுக்கிரயோகம் ஏற்படுவதால் இந்த காலகட்டம் முழுவதும் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் நினைத்தபடியான உயர்கல்வி போன்றவைகள் அமைவதற்கான யோகங்கள் உண்டு. பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள் இருப்பது போலிருந்தாலும் நீங்கள் நினைத்த விரும்பிய பாடப்பிரிவினை படிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ஆண்டில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. விவசாயம் ரீதியான பணிகளில் தனஸ்தானத்திற்குள் செவ்வாய் நுழைந்திருப்பதால் புதிய விவசாய நிலம், பண்ணை நிலம் மற்றும் விவசாயம் சார்ந்த புதிய நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். குரு தனஸ்தானத்திலும் சுக்கிரன் சுகஸ்தானத்திலும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சுக்கிரன் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சென்றாலும் மிகச்சிறந்த நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குரு சுக்கிரன் மட்டுமில்லாமல் செவ்வாய் சனி உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுடைய நலன்களை பேணிகாக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைக்கக்கூடிய சுபகாரியங்கள் மிகப்பெரிய அளவில் கைகூடக்கூடிய யோகங்கள் உண்டு. மேலும் நீங்கள் திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. பல்வேறு விதங்களான தடைகள் விலகும். நீங்கள் நினைத்ததை விட பன்மடங்கு அதிக அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய இல்லத்திலும் தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் மிகச்சிறப்பாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் காதல் திருமணம் உள்ளிட்ட நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் புத்திரபாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பலமாக உள்ளது என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை தேடிக் கொடுக்கக்கூடிய பொன்னான காலகட்டமாக அமைகிறது.
இந்த காலகட்டத்தில் ராகு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயத்தில் இருக்கிறார். சனி லாபஸ்தானத்தில் வக்ரநிலையில் உள்ளார். கேது ஆறாமிடத்திலும் செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறும்போது சூரியன் சுக்கிரன் புதன் ஆகிய கிரகநிலைகள் சுகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்றிருக்கின்றன. ஆனால் இந்த மூன்று கிரகநிலைகளுமே மிக விரைவில் புத்திஸ்தானமாகிய ஐந்தாமிடத்திற்குள் மாறுகிறார்கள். இவ்வாறாக மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடியவர் குருபகவான். குருபகவானின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று தனஸ்தானத்தை பலப்படுத்துவது என்பது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகபட்ச பெருங்கொண்ட வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. கிரக நிலைகள் ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமர்ந்திருக்கும்போது பல்வேறு வகைகளான சிரமங்கள் உருவாகும். ஆக தற்போது ஜென்மராசியை விட்டு ராசியின் அதிபதியான செவ்வாய் விலகுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக அமைகிறது. ஏனெனில் செவ்வாயின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் சேர்க்கை பெற்று தற்போது சஞ்சரிக்கிறார். குருவின் பார்வையில் ராசிக்கு இரண்டாமிடத்தின் அதிபதியான சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்பட்டாலும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் இரண்டாமிடமாகிய சுக்கிரனின் சொந்த வீடான தனஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிகவும் அருமையான முன்னேற்ற யோகங்களை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. செவ்வாய் மூன்று ஆறு ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். அதிக நன்மைகளை வாரிவழங்கக்கூடிய இடமாக மூன்று ஆறு பதினொன்று செவ்வாயின் அமைப்பு காரணமாக கருதப்படுகிறது. இரண்டாமிடத்தில் நடுநிலையான பலன்களைதான் கொடுப்பார். என்றாலும் கூட தற்போது தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் சேர்க்கை பெற்று இரண்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் குருமங்கலயோகம் அதீதமாக ஏற்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய விபரீத ராஜயோகத்தின் மூலமாக பல்வேறு விதங்களில் மகிழ்ச்சிகள் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருபகவானை பொறுத்தமட்டில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் அதீதமான வளர்ச்சிகளை வாரி வழங்குவார். அதில் ஒரு இடமான இரண்டாமிடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருவுடன் ராசியின் அதிபதி செவ்வாய் இணைந்து இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொற்காலமாக அமைவதற்கான யோகங்கள் பலமாக உண்டு. செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறது. எந்த செயலை எடுத்தாலும் அவற்றை அதிரடியாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் அதிக அளவிலான வீரத்தை வாரி வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார் செவ்வாய். செவ்வாய் குருவுடன் இணையக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய தனித்திறமை முழுவதையும் வெளிக்கொண்டு வருவது மட்டுமில்லாமல் உங்களுடைய பெயரில் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் புதிய இடம் வீடு வீட்டுமனை வண்டிவாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சுப நிகழ்வுகளுக்கான அமைப்பு மிகவும் அதீதமாக மற்ற ராசிக்காரர்களை விட மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகமாக அமைந்துள்ளது.
சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வைகள் உண்டு என்றால் அது ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனெனில் மற்ற கிரகநிலைகள் ஏழாம் இடத்தை மட்டும்தான் பார்க்கின்றன. ஆனால் குருவிற்கும் சனிக்கும் சிறப்பு பார்வைகள் மூன்று உண்டு. நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகங்களாக கருதக்கூடிய அந்த இரண்டு கிரகங்களுக்கு எப்படி சிறப்பு பார்வை உண்டோ அதேபோன்று ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் சிறப்பு பார்வைகள் உண்டு. செவ்வாய் தன்னுடைய நான்கு ஏழு எட்டு ஆகிய சிறப்பு பார்வைகளால் பார்வையிடுவார். தற்போது செவ்வாய் ராசிக்கு ஐந்து எட்டு ஒன்பது போன்ற இடங்களை பார்க்கிறார். ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்ப்பதால் குடும்ப ரீதியான பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள், கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட சிக்கல்கள் போன்றவை இந்த காலகட்டத்தில் விலகுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டில் கெட்டிமேல ஓசை கேட்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் அஷ்டமஸ்தானத்தையும் செவ்வாய் தன்னுடைய சப்தம பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் அடியோடு உடைத்தெறியப்படுகிறது. குருபகவானுடன் இணைந்து எட்டாமிடத்தை பார்ப்பதால் பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள் விலகி மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய கடினமான காரியங்களை சந்தித்தாலும் அவற்றிலிருந்து காரிய வெற்றிகளை பெற முடியும். செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை எட்டாம் பார்வையால் பார்வையிடுகிறார். எனவே எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் வீண்விரய செலவுகள் அதிகரித்தாலும் அந்த வீண் செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது. ஏனெனில் செலவை விட பணவரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு சென்று முருகருக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.